ஒரு முறை ஒரு சிட்டுக்குருவியை யமதர்மன் ரொம்ப நேரமாக உத்து பார்த்துக்கிட்டு இருந்தார். இதை கவனித்த கருட பகவான், இந்த குருவியை யமன் பார்க்குறத பார்த்தா ஒருவேளை இந்த குருவிக்கு மரணம் நேர போகுதோ, இதை எப்படியும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சாரு. உடனே பறந்து வந்து அந்த குருவியை தன்னோட கைகளில் ஏந்திக்கிட்டு ரொம்ப தூரம் பறந்து சென்றார். காடு மலைன்னு தாண்டி பறந்து போனார். ரொம்ப தொலைவில் போய் ஒரு மரக்கிளையில் வச்சார். அங்கே வச்சுட்டு நல்லபடியாக காப்பாற்றிட்டோம் அப்படின்னு நினச்சி கண் இமைக்கிற நேரத்துக்குள்ள அந்த மரக்கிளையில இருந்த ஒரு மலைப்பாம்பு அந்த குருவியை விழுங்கிடுச்சு. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியான கருட பகவான் யமதர்மனை நோக்கி பறந்து வந்தார். யமதர்மராஜா, நீங்கள் அந்த குருவியை உத்து பார்க்கறத பார்த்து அதுக்கு மரணம் நேர போகுதுன்னு நினச்சி அதை காப்பாற்றலான்ற நல்ல உணர்வோட அதை நான் ரொம்ப தொலைவில் கொண்டு போய் வச்சேன். ஆனால் நான் வச்சு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த கிளையில இருந்த ஒரு மலைப்பாம்பு அந்த குருவியை விழுங்கிடுச்சு. இதெல்லாம் என்னால் தானே அப்படின்னு மன வருத்தப்பட்டார். அதுக்கு யமதர்மன் சொன்னார், இத்தனை தூரம் கடந்து இவ்வளவு தொலைவில் இருக்கிற ஒரு மலைப்பாம்புக்கு தான் இந்த குருவி இரையாகணும்னு விதி இருக்கு. இவ்வளோ சின்ன இறகுகள் கொண்ட இந்த குருவியால் அவ்வளோ தொலைவு எப்படி பறந்து போக முடியும்? அங்கே இருக்கிற மலைப்பாம்புக்கு இது எப்படி இரையாக முடியும்னு யோசிச்சுட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நீ வந்து அந்த சிரமத்தை இல்லாமல் அதை நீயே கையால் ஏந்தி உன்னோட இறகுகள் பறக்க வேகமாக சென்று அதை அங்கே விட்ட. அதோட விதியும் முடிஞ்சிடுச்சு. யார் என்ன நினச்சாலும் நடக்கிறது நடந்தே தீருங்கிறது இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.